அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். ஒரு ஜோதிடரால் இறைவனை கட்டி போட முடியுமா? இது நிறைய ஒரு விஷயங்களை சார்ந்த விஷயம். ஒரு ஜோதிடர் இறைவனோடு கிரகங்களோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்போ இவர்களால் கடவுளை கட்டி போட முடியுமா அப்படின்னு கூட கேள்விகள் கேட்கலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒன்றி போவது புராணங்களோடு சேர்ந்து தான். இந்த புராணங்கள் இதிகாசங்களோடு சேர்ந்து தான் நம்ம வாழ்க்கை ஒன்றி போகிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒன்றி போகுமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மகாபாரத போர் நடக்க போகுது. அப்போ போர் வேணுமா வேண்டாமான்னு பஞ்சபாண்டவர்கள்ட்ட கண்ணன் ஒரு ஒருத்தரையாக கேட்டுக்கிட்டு இருக்கார். வீமன் போர் வேணுங்கிறார், அர்ஜுனன் போர் வேணுங்கிறார், சகாதேவன், இப்படி ஒவ்வொருத்தரையாக கேட்டுக்கிட்டே வர்றார். எல்லார்ட்டையும் கேட்குறார், போர் வேணுமா வேண்டாமா? அர்ஜுனன் கூட சில சமயங்களில் நம்ம எல்லாத்தையும் உறவுகளை எல்லாம் அடித்து கொன்று இந்த இடத்த மீட்டணுமா வாங்கணுமா அப்படின்னு கூட தர்மருக்கு அர்ஜுனருக்கெல்லாம் வருத்தமும் இருக்கிறது. அப்போ சகாதேவன்ட்ட வந்து ஒரு சாஸ்திரத்தில் ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லவரான சகாதேவன்ட்ட கிருஷ்ண பரமாத்மா கேட்குறார், ஐயா இந்த போர் மாப்பிள்ளை உனக்கு வேணுமா வேண்டாமா? மகாபாரத போர் செஞ்சு தான் நம்ம இந்த நாட்டை கைப்பற்றணுமா? உன்னுடைய பங்காளிகள் கேட்டால் ஒரு ஊசி குத்துற இடம் கூட தர முடியாதுன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி கண்ணபரமாத்மா சகாதேவன்ட்ட கேட்குறார். சகாதேவன் என்ன சொல்றாருன்னா, கண்ணா இந்த போரை நடத்துபவனே நீதான், நான் சொன்னதுக்காக நிறுத்த போற, எப்படி நடத்தணுங்கிற ஒரு தீர்மானத்தோடு தான் இருக்க, முடிவு பண்ணிட்ட, நடத்து. ஆனால் கடைசி வரைக்கும் நீ என்னோட இருக்கணும், இல்லைன்னா உன்னை கட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிட ஜாம்பவான் சாஸ்திர வல்லவன் சபாநாயகர் சகாதேவன் சொல்றார். அப்போ கண்ண பரமாத்மா சரி இவரை நீ சொன்னதெல்லாம் சரி, நான் சொல்லியா நீ நிறுத்த போற, போற நீ நடத்தி தானே ஆவ அப்படின்லாம் நீ சொல்ற. பல விஷயங்களை பற்றி எடுத்துக்காட்டா நீ நிறைய பேசியிருக்க, அதையெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். என்ன எப்படி மாப்பிள்ளை நீ கட்டி போடுவ அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக நான் உன்னை கட்டி போட்டுருவேன் அப்படின்ட்டு சகாதேவன் போய் தியானத்துல உட்கார்ந்தாரு. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமகன்னு அப்படியே பிடிச்சாரு. கிருஷ்ணர் உள்ள போயிட்டார். உள்ள போய் உடம்புல உட்காந்துட்டாரு, வெளியில. அப்பதான் நினைச்சாரு, இறைவனை நாம் எந்த அளவிற்கு தியானம் செய்கிறோமோ அந்த கடவுள் அப்படியே நமக்குள்ள வந்துருவார். சரி மாப்பிள்ள, நான் உன்னுடைய பக்தியை மெச்சினேன், என்னை விட்டுருன்னாரு. விடமாட்டேன் உன்னை. அப்போ நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து விடு, இந்த பாரத போர் முடியும் வரை உங்களோடு துணை இருப்பேன், உங்களோட தான் இருப்பேன். பாரத போர் முடிந்து எங்களுக்கான அந்த எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கும் வரை உங்களோடே இருப்பேன் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு தான் கண்ண பரமாத்மாவையே விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஜோதிடம் பார்க்கக்கூடிய, ஜோதிட சாஸ்திரத்தை பார்க்கக்கூடிய எல்லோராலும் இறைவனை கட்டி போட முடியுமானா உங்களுடைய பக்தியால், உங்கள் தியானத்தால், உங்களுடைய அறிவு சிந்தனையால் ஜோதிடத்தில் வெல்ல முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும், ஜோதிடத்தில் ஜெயிக்க முடியும், ஜோதிடத்தால் மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும், இறைவனை உங்களுக்குள் இறக்க முடியும், இறைவனுடைய ஆற்றலை பெற முடியும். அப்படிதான் நாங்கள்லாம் இன்னைக்கு ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் அந்த கலை வரணும், அந்த ஆற்றல் வரணும், அந்த தெய்வீக பலம் வரணும். அப்பதான் இந்த வாக்கு பலிதமாகும், நீங்க சொல்வது நடக்கும். இறைவனுடைய அருள் வேண்டும். அந்த இறைவனை நம்மோடு இணைத்து கொள்ள வேண்டும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.